அண்ணல் அம்பேத்கர் அவரின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு அஞ்சலி பல்வேறு கட்சியினர் மௌன ஊர்வலமாக சென்று அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்தனர். சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் அவரின் அறுபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு புரட்சி பாரத கட்சி சார்பில் மௌன ஊர்வலம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் ஆர் எஸ் சாலையில் உள்ள சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாவட்ட செயலாளரும் நகர்மன்ற உறுப்பினருமான மேகநாதன் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினர். இதில் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சத்யநாத், ஒன்றிய குழு உறுப்பினர் வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் காட்பாடி கூட்டு சாலையிலிருந்து மௌன ஊர்வலமாக சென்று அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு வேலூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் சிவ செல்லப்பாண்டியன் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். இதில் மாவட்ட தொண்டரணி செயலாளர் ராஜேஷ், நகர செயலாளர் குமரேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் குடியாத்தம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் அக்கட்சியினர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் செந்தில்குமார், ஒன்றிய செயலாளர் இளங்கோ பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து குடியாத்தம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மூத்த நிர்வாகி பாஸ்கர் தலைமையில் அக்கட்சியினர் அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் தீனா, மோகன், ரகு, நூர்தீன், நந்தகுமார் பலர் கலந்து கொண்டனர். அதேபோல் காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட எஸ் சி எஸ் டி பிரிவு தலைவர் அன்பரசன் தலைமையில் மௌன ஊர்வலமாக சென்ற அண்ணல் அம்பேத்கரின் சிலைக்கு மாவட்ட தலைவர் சுரேஷ்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் நகர தலைவர் விஜயன், மாவட்ட ஊராட்சி குழு துணைத் தலைவர் கிருஷ்ணவேணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போகாத நடுவில்.
கொடி பின்னாடி இருக்கிற மறைக்குதுண்ணா. அது கொஞ்சம் ஆ ஆ
நான் வாங்கண்ணா வாங்கண்ணா.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், புரட்சி வீர வணக்கம், புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். தமிழக வெற்றி கழக.
அன்பு சார்.